ஒரு ஜுவல் ஒன்று அடமானத்தில் வச்சுருந்தோம். ஹஸ்பண்ட் பேரில் இருந்தது. ரெசிப்டை நான் வாங்கி வச்சுருந்தேன். அதை நான் மறந்தே போயிட்டேன். அவங்க கூட கரெக்டாக வச்சுருப்பாங்க போல் இருக்கு, நான் வந்து மறந்தே போயிட்டேன். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திட்டு வாங்கிக்கிட்டே திருப்பி கொடுத்து அப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆகிடுச்சாமா, பர்சன்டேஜ்லாம் மாறிடுச்சாமா. சரின்னு சொல்லிட்டு அதையும் ஹஸ்பண்ட் மீட்டுட்டு வந்துட்டு உன் பேரில் வச்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்புறம் வீட்டில் வேறு ஃபங்க்ஷன் இருந்ததா, தாலி பிரித்து போடுற ஃபங்க்ஷன் இருந்ததா, சரி அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் போட்டுட்டு நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்த
ஜுவல்லுக்கு எனக்கு நல்ல ஒரு மெமரிஸ் இருக்குது. எங்கள் மாமனாரோட ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டதுக்கப்புறம் கொழுந்தனாருக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு Settlement வந்தது. அதில் வந்து எனக்கும் எங்கள் நாத்தனாருக்கும் பணம் கொடுத்தாங்க. எனக்கு வந்து பணமாக கொடுக்காம என்னை நேராக கடைக்கு கூட்டிகிட்டு போய் நகையாக வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ வாங்கின ஜுவல் தான் இது. மேபி பணமாக கொடுத்துருந்தா கூட நாங்கள் செலவு பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். வந்து எனக்கு காரைக்கால் பிஎஸ்ஆரில் இருந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அப்போ
ஃபோன் பண்ணி வா உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. நான் போய் இந்த ஜுவல்ல அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு செயினும் எடுத்துகிட்டு வந்தேன். மேபி அவங்க காசாக கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு ஏதாவது செலவாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஜுவல் கொடுத்ததுனால இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள் அது நிற்கிது. நான் இந்த ஜுவல் போடும் போதெல்லாம் எனக்கு மாமனார் ஞாபகம் வரும். அவங்க என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே பில் கட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் என் பேரில் வைக்க சொல்லிட்டாங்களா, நான் போய் என்னோடய பேரில் வேறு ஒரு பேங்க்கில் அடமானம் வச்சுட்டு பாப்பாவையும் கூட்டிகிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஒரு அவசர
அவசர தேவைக்காக தான் நம்ம ஜுவல் கையில் வச்சுட்டு அதை வந்து ப்ளட்ஜ் பண்ணுறோம், திருப்பி எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம கையில் வந்து நகை இருக்கிறது என்றைக்காக இருந்தாலும் நம்மளுக்கு உதவும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ புரிஞ்சுது. ஒரு அவசர தேவை உடனே நாங்கள் போய் வச்சுட்டு நாங்கள் வந்து பணமாக எடுத்துக்கிட்டோம். அடமானத்தில் இருக்க நகையெல்லாம் நீங்கள் உடனடியாக மீட்கணும்னா எங்கள் அம்மா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க, மைத்திரி முகூர்த்தம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்படி பண்ணி தான் நான் நிறைய ஜுவல் மீட்டேன். இப்போ திருப்பி ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் திருப்பி வைக்கிறோம். அது என்ன சீக்ரெட் அப்படிங்கிறத கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.